உள்ளமதை மவாக்கி, உடலதையே தட்டாக்கி, உயிரையே திரியாக்கி, தங்களை ஆகுதியாக்கி கொண்டிருக்கும் எங்கள் மாவீர செல்வங்களுக்கு தலைதாழ்த்தி, தமிழே உருவமாக ஒற்றை காலில் நடனம் புரிந்து கொண்டிருக்கும் என் நடராஜ பெருமானை மனதில் இருத்தி, இங்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் தமிழ் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, என்னுடைய மகள், மருமகள் சௌமியாவின் அரங்கேற்றத்திற்கு முதலாவதாக மாமி நீங்கள் உடனடியாக வாருங்கள் என்றார். அவளுக்கு நான் சிறு விடயங்களை கூற வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறேன். புஷ்பாஞ்சலிக்கு அவள் வந்து நின்ற பொழுது 50 வருடங்களுக்கு முன்னே ஞானபைரவர் கோயிலிலிருந்து எங்கள் பெரிய காவடி செல்லும். அந்த பெரிய காவடி என்னுடைய பெரிய தாத்தா, அதற்கு செடில் பிடிப்பவர் எங்களுடைய தாத்தா. அவர்களுடைய பாதத்தை தான் நான் முதலில் புஷ்பாஞ்சலியில் கண்டேன். அவ்வளவு அழகாக 50 வருட கனவுகளை மீட்டுக் கொண்டு வந்த எங்கள் சௌமியாவுக்கு வாழ்த்துக்கள். இங்கே வந்த பொழுது ஒரு மிக நுட்பமான விடயம், மிக அழகான விடயம். நடன ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், நாங்கள் தலைவர்கள் எல்லாருமே இருக்கின்றோம். எங்களுடைய கதிரையை விட்டுக் கொடுப்பதற்கு எப்பொழுதுமே நாங்கள் தயங்கிக் கொண்டிருப்போம். ஆனால் இவளுடைய ஆசிரியை நட்டுவாங்க கலையை தன்னுடைய மாணவர்களுக்கு கற்பித்தது மட்டுமன்றி அந்த இடத்தையே அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், எங்கள் குடும்பத்திற்காக வாழ்த்துக்கள். 10 மாதம் சுமந்த பொழுது தன் வயிற்றில் உதைத்தாளே என்று சொல்லி தூக்கி போட்டு விடாமல் அந்த உதைப்பை தன்னுடைய மகளின் நாட்டிய ஆர்வத்தை அழகான ஒரு ஆசிரியரிடம் கொடுத்து அழகாக பயிற்றுவித்து இன்று மேடையேறியிருக்கும் என்னுடைய மருமகளுக்கு வாழ்த்துக்கள் எப்படி சொல்வது என்று தெரியவில்லை. பாரதி சொன்னான், தமிழ் மெல்லச் சாகும் என்று. ஈழத் தமிழர்கள் இருக்கும் வரை என்றும் தமிழும் கலையும் சாகாது. பிள்ளைகளின் தமிழ் சொற்கள் எங்கே, பிள்ளைகளின் கட்டுரைகள் எங்கே, பிள்ளைகளின் கதைகள் எங்கே, யார் யாரோ எல்லாம் துறந்து விட்டவற்றை எல்லாவற்றையும் மேடையில் கொண்டு வந்து காட்டுகின்ற எங்களுடைய தமிழ் சமுதாய பெண்மணிகளே, நீங்கள் தான் வீர தமிழச்சிகள்.
ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்வதில்லை. நாங்கள் போராட பிறந்தவர்கள். என்னுடன் எங்கள் நாட்டு இலக்கு முடிந்து விடுமோ என்ற ஒரு அச்சம் இருந்தது. இன்று அந்த அச்சம் எல்லாத்தையும் இவளுக்கு திலீபன் பிறக்கப் போவதும் பிறந்ததும் தெரியாது, இறந்ததும் தெரியாது. ஆனால் அவருடைய சாம்பல் கரைக்கப்பட்ட நாள் 2009ஆம் ஆண்டு வன்னியில் தான் நடந்தது. அதுதான் உண்மையான விடயம். திலீபன் என்றால் யார் என்றே தெரியாத ஒரு குழந்தை இன்றைக்கு திலீபனை பற்றி அழகாக கூறிவிட்டால் அவளுக்கு நாங்கள் என்ன கூறுவது? அவள் வந்து நாட்டை கொண்டு வருவாள், நாட்டு தலைவரை கொண்டு வருவாள், தமிழை காப்பாற்றுவாள், தமிழுடன் கலையை காப்பாற்றுவாள். தமிழும் கலையும் ஒன்றேதான் என்று கூறிக்கொண்டு அன்பு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் உறவுகள் சார்பாக, என் ஊர் சார்பாக நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.